இது ஏன் நம்ம செய்கிறோம்னா, வெண்ணிலா சொன்னாங்க பாருங்க, ஒரு தம்பி ஹுமாயூன் சொன்னதுன்ட்டு. ஹுமாயூனுக்கு அவங்க அண்ணன் நான் தான் சொன்னது அதெல்லாம். இது ரொம்ப நாள் வந்து ஒரு விருப்பம். அதுக்கு ஒரு எப்போவுமே எந்த ஒரு செயலையும் செய்கிறதுக்கு சரியான தருணம் வந்து காத்திருக்கணும். இது ஒரு எழுச்சியான தருணம். விதைக்கிறோம், அது விளையிற வரை கொஞ்சம் பொறுத்து இருக்கணும். ஏன்னா நாம் கற்றுக்கொண்டது ஒவ்வொரு நாளும் அறுவடைக்கான நாள் இல்லை, விதைப்பதற்கான நாள் தான். அப்படி இப்போ கட்சி மேலே ஆர்வப்பட்டு நீங்கள் ஒரு முகநூலில் பதிவிடுறீங்க, அதை படிக்கிறோம். ஒரு கட்டுரை எழுதி ஒரு தங்கச்சி போடுறாங்க, அதை படிக்கிறோம். அப்போ அவங்களுடைய ஆளுமை, கட்சியை பற்றிய அவங்க புரிதல், அவங்களுக்கு இருக்கிற அரசியல் தெளிவு, அதெல்லாம் வெளிப்படுது. அப்படி அப்படி சரியான விதைகளை, நெல்மணிகளை தேர்ந்தெடுத்து தான் நம்ம இதை கட்டமைக்கிறோம். இங்கே கூட்டம் முக்கியம் இல்லை, கொள்கைவாதிகள் தான் முக்கியம். அதுதான் ரொம்ப முக்கியம். தலைவர் அடிக்கடி நம்ம கற்பிச்சது, 5 பேர் இருந்தால் சாதிக்கலாம், 50 பேர் இருந்தால் விவாதிக்கலாங்கிறார். ஆனால் அந்த 5 பேரும் 5 பேராக இருக்கணும். ஒத்த கருத்துணர்னா உறுதியானவனா இருக்கணும். அந்த மாதிரி சரியான விதைகள், நாற்றுக்கள் வெளிப்படும் போது தான் நாம் அதை கண்டுணர்ந்து கொண்டு வர முடியும். கல்வி என்பதே என்ன? விவேகானந்தர் என்ன நம்ம கற்பிக்கிறார்? ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் ஒரு தனித்த ஆற்றல் இருக்கு. அந்த ஆற்றலை கண்டுணர்ந்து அதை வெளிக்கொணர்வதற்கு பேர் தான் கல்வி என்று கற்பிக்கிறார். அப்படி உங்கள் ஒவ்வொருவருக்குள்ளேயும் ஒரு ஆற்றல் இருக்கு. கவிதை படித்த தங்கை பேசிய எல்லாருடைய பேச்சு எவ்வளவு சிறப்பு. பதட்டம் இருக்கும், பயம் இருக்கும். ஒன்றை எளிதாக நீங்கள் கற்று வச்சுக்கணும். நம்ம பேச்சை கேட்கத்தான் இவங்கெல்லாம் கூடியிருக்கிறாங்கன்னு நீங்கள் முதல்ல நினச்சிக்கணும். ஒளி வாங்கிய தவிர எல்லாரும் மங்களா தெரியணும் உங்களுக்கு. யாரும் கண்ணுக்கு தெரியக்கூடாது. நீங்கள் அவனை பார்த்து பேசுனீங்கன்னா அவன் கொட்டாய் விடுவான், உங்களுக்கு கோபம் வரும். யாராவது அங்கே அலைபேசி வச்சு பேசிட்டு இருப்பான், நான் இவ்வளவு மக்கரை பேசிட்டு இருக்கேன், நீ இன்னும் இங்கே அலைபேசி வச்சு பேசிட்டு இருக்கேன்னு உனக்கு கோபம் வரும். பார்க்காத, எவனையும் பார்க்காத. கேட்டால் கேளு, கேட்கலனா போ. பேசுறது என் கடமை. அதை மனசில் ஏற்றிக்கணும். தானாக ஒரு நம்பிக்கை வந்துடும். பேச்சு என்பது எண்ணத்தை வெளிப்படுத்தும் கண்ணாடி, அவ்வளவுதான். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை பேசணும். தம்பி அறிவுடைய அம்மா எப்படி பேசுனாங்க, படிக்கலை, ஆனால் அவங்க மொழி எல்லாருக்கும் புரியுது. தெளிவாக ஒரு தெளிந்த தென்றல் நடை போல பேசிட்டாங்க. இங்கே பேசி எல்லாரும் தங்கச்சி காரியம்மாளுக்கு சொல்ல வேண்டியது இல்லை, அது பிசாசு வந்து மேடையில் ஆடும், அதுக்கு சொல்ல வேண்டியது இல்லை. ஒவ்வொருவரும் இது எதற்காக இந்த மாதிரி சந்திப்பை நம்ம விரும்புகிறோம் அப்படின்னா, இவ்வளவு பேரை பார்க்கும்போது ஒரு துணிவு, ஒரு நம்பிக்கை. இந்த மாதிரி அரங்கத்துக்குள்ள நீங்க 2-3 அரங்கத்தை சந்திச்சு சந்திச்சு பேசிட்டீங்கன்னா பொது மேடையில் பேசுறதுக்கு எந்த தயக்கமும் இருக்க போறது இல்லை. தொலைக்காட்சி விவாதங்கள்ல நீங்க பங்கேற்கணும். அதுக்கு உங்களில் நல்ல ஆளுமைகளை வெளியில் எடுக்கணும். அவங்களுக்கு இன வரலாறு, இந்த திராவிட கட்சிகளின் ஆட்சி, அவர்கள் எப்படியெல்லாம் செஞ்சிருக்காங்க, தமிழ் மொழியின் தொன்மை, இதெல்லாம் நீங்க படிச்சுக்கிட்டா தான் போய் எந்த கேள்வி கேட்டாலும் நீங்க பதில் சொல்ல முடியும். ஏன்னா விவாதங்கள்ல பங்கேற்கும் போது ஒருத்தன் சொல்றான் பாருங்க, அறிவு என்பதை எப்படி தெரிஞ்சுக்கணும்னா, நீ எழுப்புற கேள்விக்கு அவன் சொல்ற பதில் இல்லை, அவன் சொல்லுகிற பதிலில் உனக்கு கேள்வி எழுப்புறான் பாரு, அதுலதான் நீ அவன் அறிவே தெரிஞ்சுக்கணும்பா. இப்ப நம்மள்ட்ட எவனாவது கேள்வி கேட்டு தப்பிக்க முடியுதா பத்தியில? இப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்ம ஒன்று சொல்றோம். இந்த அரசியலை நம்ம ஏன் செய்ய வேண்டியது வருது? 40 பேர் இந்திய வீரர்கள் செத்துட்டாங்க. இந்திய வீரர்களையும் வச்சுக்கோ, நம்ம பிள்ளைகளையும் சேர்த்து. இந்த மரணத்தை பார்த்த பிறகு ஒரு இந்திய பற்று வர வேண்டும் என்று என் நாடு எதிர்பார்க்குது. இதே போல என் ஈழத்தாயகத்தில் 1,76,000 இன மக்கள் கொல்லப்பட்ட போது அதை பார்த்த எங்களுக்கு இந்திய பற்று உங்களுக்கு வருவது போல எங்களுக்கு இனப்பற்று வரக்கூடாதா? இந்த கேள்வி எழுப்பணுமா எழுப்ப வேணாமா? அதுதான் நம்ம அரசியல், அதுதான் நம்ம அரசியல். இப்ப நீங்க ஒன்றை விளங்கிக்கணும். பெண் என்பது ஒரு பேராற்றல் என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஆணும் பெண்ணும் இணைந்துதான் சமூக மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்று தலைவர் உறுதியாக நம்பினார், நம்புகிறார். நாமும் அதை நம்புறோம், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. அதனாலதான் அவர் பெண் விடுதலை இல்லையே மண் விடுதலை இல்லை என்ற ஒரு புரட்சிகர முழக்கத்தை முன்வைக்கிறார். புரட்சி பாவலர் அவர்கள் கூட பெண்ணடிமை தீரும் மட்டும் பேசும் திருநாட்டில் மண்ணடிமை தீர்ந்து வருதல் முயல் கொம்பேங்கிறார். முயலுக்கு கூட கொம்பு முளைக்கும், நீ பெண்ணடிமை தீரணும்னா மண்ணடிமை தீராதுங்கிறார். எவ்வளவோ பெரிய பாவலர்கள், அறிஞர் பெருமக்கள், சிந்தனையாளர்கள் பெண்களை பெரிதும் போற்றி பேசியிருக்கிறார். அதுல வியாசர் ஆணின் அத்தனை பெருமைக்கும் காரணமே பெண்கள் தான் என்று. அதுல ஹெர்பர்ட்டுங்கிற ஒரு அறிஞன் சொல்றான், ஒரு நல்ல தாய் 100 ஆசிரியருக்கு சமம் என்று சொல்றான். தாயின் இதயம்தான் குழந்தைகளின் முதல் பள்ளிக்கூடம் என்கிறான் பீச்சர். தாயின் அன்பை மொழிபெயர்த்து சொல்வதற்கு உலகத்தில் மொழிகளே இல்லை என்கிறான். தட்டு நிறைய தங்கத்தையும் தாயையும் ஒரு தட்டுல வச்சா தாய் இருக்கிற தட்டு தான் தாழ்ந்திருக்குங்கிறான். அதனாலதான் நம்ம பெண்மையை போற்றாது எந்த நாடும் பெருமை அடையாதுன்னு நம்ம சொல்றது காரணம் அதுதான்.
அதுல ஒரு அறிஞன் சொல்றான் பாருங்க, நீ எவ்வளவு உயரத்திற்கு போனாலும், எவ்வளவு புகழ் பெற்று நீ உயர்ந்து வளர்ந்தாலும், உன்னை பார்த்து பொறாமைப்படாத ஒரே உயிர்தான் உலகத்தில் இருக்கிறது, அது உன்னை பெற்ற தாய் தான்ங்கிறான். பட்டின பொண்டாட்டி விட பொறாமைப்படுவா. நீங்க கூட போகும்போது 4 பேர் வந்து படம் எடுத்தா, அது குறிப்பா பெண்கள் எடுத்தா அது பிரச்சனையாகும். அதெல்லாம் அதெல்லாம் அனுபவிச்சு பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். அதெல்லாம் அனுபவிச்சு அது எல்லாருக்கும் பிரச்சனை. இப்போ ஒரு திரைப்பட நடிகை கல்யாணம் பண்ணிட்டா அது கூட போகும்போது நம்ம பையன் தூக்கிட்டு போவோம், வரேன் போகிறான் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்கன்னா நமக்கு இது என்னடா இது கூஜா தூக்குற வேலையா இருக்கடான்னு அது அது வரும். அது தாய் அப்படின்னு நினைப்பவள் இல்லை. அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீ சொர்க்கத்தை எங்கு தேடுகிறாய், உன் தாயின் காலடியில் இருக்குது என்று கற்பிக்கிறார். ஆபிரகாம் லிங்கன் எவ்வளவு பெரிய சாதனையாளன். ஆபிரகாம் லிங்கன் ஒரு அடித்தட்டு மனிதன், ஆழ்தளத்தில் வீழ்ந்து கிடந்த மனிதன், எவ்வளவு பெரிய சாதனை செய்தார். அவர் தோத்துட்டே இருக்கார், தொடர்ச்சியா எல்லா தேர்தலையும் தோத்துட்டே இருக்கார். சும்மா போட்டு பார்ப்போமேன்னு குடியரசுத் தலைவர் தேர்தல், பிரசிடென்ட் எலெக்ஷனுக்கு குடியரசுத் தலைவர் தேர்தலுக்கு போட்டுறாரு, வென்றுறாரு. எல்லா பத்திரிகையாளரும் வந்து, ஏங்க இத்தனை முறை தோத்தீங்களே, நீங்க என்ன நினைச்சீங்கன்னு, மக்கள் முடிவு பண்ணிட்டான் ஆபிரகாம் லிங்கன் அமெரிக்கன் பிரசிடென்ட்னு. நான் அது தெரியாம வட்ட செயலாளர் மாவட்ட செயலாளர் போய் நின்றுக்கிட்டு இருக்கேன். அவன் முடிவு பண்ணிட்டான் குடியரசுத் தலைவன். நான் அது தெரியல எனக்கு, தெரியாம போய் கவுன்சிலருக்கும் அதுக்கு இதுக்குமா போய் நின்றுட்டு இருந்தேன் நான் அப்படின்னு. அவன் சொல்றான், அந்த சாதனை சொல்றான் பாருங்க, நான் இதுவரை பெற்ற புகழுக்கும் இனி பெறப்போகிற புகழுக்கும் என்னை பெற்று வளர்த்த நான் தெய்வமாக மதிக்கும் என் தாய் தான் காரணம்ங்கிறான். எல்லா பெருமையும் என் தாய்க்கு தாண்டான்ட்டான். அதுல கன்ஃபியூசியஸ் சீன பெருஞானி ஒண்ணு கற்பிக்கிறான் பாருங்க, உன்னை பெற்ற தாயை மட்டும் நீ கண்ணீர் சிந்த விட்டுறாதேங்கிறான். அது காரணம் அவன் சொல்றான் பாருங்க, உன் தாய் சிந்துகிற ஒவ்வொரு சொட்டு கண்ணீரையும் ஒவ்வொரு துளி கண்ணீரையும் கடவுள் கணக்கெடுத்து கொண்டிருக்கிறாங்கிறான். ஒவ்வொரு துளியும் கடவுள் கணக்கெடுத்துக்கிட்டு இருக்காண்டா, அதனால உன் தாயை மட்டும் கண்ணீர் சிந்த விட்டுறாதேங்கிறான். அதனாலதான் நம்ம பெண்மையை போற்றுவோம், அதை பெருமை மிக்க நாடாக மாற்றுவோம். பெண்களை போற்றாத எந்த சமூகமும் மேம்பட்டதில்லை, உயர்வடைந்ததில்லை. அதே போல பெண்கள் பங்கேற்காத எந்த புரட்சிகர இயக்கமும் வென்றதில்லை.